ஒரே ஒரு வெத்தலை, 2 கிராம்பு போதுமானது. இந்த ஆண் பெண் வசியத்திற்கு என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வெத்தலையில் நம்ம வந்து யார் நமக்கு வசமாகணுமோ அந்த வெத்தலையோட நடுப்பகுதியில் நம்மளுடைய மோதிர விரலை வச்சு இன்னார் வந்து இன்னார் வந்து எனக்கு வந்து வசமாகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதற்கு மேலே வந்து அந்த 2 கிராம்பையும் வச்சிடணும். அந்த 2 கிராம்பில் ஒரு கிராம்பு நம்மளையும் இன்னொரு கிராம்பு அந்த நம்மளுக்கு வசமாக வேண்டியவரையும் நினச்சி பேரை சொல்லி அந்த வெத்தலையில் வச்சு அந்த வெத்தலையோட காம்பு முனிப்பகுதியை பிச்சை எடுத்துக்கிட்டு அந்த வெத்தலையை மடித்து இடது கடவாய் கடைசி தாவாய் இருக்குல்ல, அதில் கடைசி பல்லில் கடிச்சிக்கிட்டு இன்னார் வந்து இன்னார் எனக்கு வசமாகணும்னு சொல்லி 36 முறை அதே போல் சொன்னோம்னா அவங்க நம்மளை சுற்றி சுற்றி வருவாங்க, வசியமாவாங்க. இது ஒரு தாந்திரிக பரிகார முறை தான்.